இப்போ தயிருக்கு வந்து தாளித்து கொட்டுறதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், வெந்தயம் ரெண்டு ரெண்டு, காஞ்ச மிளகாய் தாளிச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் போட்டு இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன். இப்போ வெண்டைக்காய் வேகட்டும். வெண்டைக்காய் வெந்துடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சள் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், ஒரு டீஸ்பூனு தனியாத்தூள். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கேன் கொஞ்சம். வெறும் மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன். பெருங்காயம் இது ஒரு 1/2 டீஸ்பூன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் வதக்கட்டும். வதங்கி பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் ஏற்கனவே வந்து அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், வெண்டைக்காய் தயிர் தாளித்தது ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்து உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.